Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் திருபாகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி. இதை முருகக்கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். சஷ்டி, கிருத்திகை, அப்புறம் தைப்பூசம் எல்லாத்துக்குமே இந்த நெய்வேத்தியம் செய்யலாம். இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் பால், 3/4 கப் நெய் எடுத்திருக்கேன். கூடவே 3/4 கப் முந்திரி, 2 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப அரைச்சிடக்கூடாது, பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். முந்திரியில் இருக்கிற எண்ணெய் வெளியில் வந்துருச்சுன்னா சட்னி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. பவுடர் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 3/4 கப் முந்திரி எடுத்துள்ள இதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவுடர் வந்து 1 கப் அளவு இருக்கும். பாருங்கள், 1 கப் கரெக்டாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். நான் ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவை 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா வாசனை வந்தால் மட்டும் போதும். கடலை மாவை நம்ம வறுக்காமலும் செய்யலாம். ஆனால் வறுத்துட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கடலை மாவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். கடலை மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் 1 கப் பால் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால். பால் சூடாக இருக்கும்போது சேர்த்துறாதீங்க, நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ மாவோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணல. இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். 2 கப் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ மற்ற எல்லா பொருட்களும் அதிலேயே நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரையிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி வரும். கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததை விட நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். நம்ம சேர்த்துருக்கிற 2 கப் சர்க்கரை கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நிறைய ஸ்வீட் பிடிக்கணும், இன்னும் அரை கப் கூட சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம முந்திரி பருப்பு பவுடர் சேர்த்துருக்கனால நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே சேர்ந்து கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்கிற நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஒரே தடவையே சேர்க்காம நான் 4 பேட்சாக பிரித்து சேர்த்துக்கிறேன்.
ஒவ்வொரு தடவை நெய் சேர்க்கும்போது நெய் நல்லா மாவோட கலந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பேட்ச் நெய் சேர்த்துக்கணும். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அப்படியே மைசூர் பாக் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம 7 கப் கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கடலை மாவு, நெய், சர்க்கரை, அப்புறம் பால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா செய்வோம். சேம் அதே மெத்தடு தான், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். முருகன் கோயிலில் இதை வந்து நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. ட்ரெடிஷ்னலாக இந்த ரெசிப்பியில் குங்குமப்பூ சேர்த்து செய்வாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நான் இன்றைக்கி குங்குமப்பூ சேர்க்கலை. உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. நம்ம எல்லா நெய்யும் சேர்த்து முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் டெக்ஸ்சர் இருக்கும். நான் சொன்ன அளவுகள் படி அப்படியே செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்பவே சூப்பராக செய்ய முடியும். இப்போ இதை நான் சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.